ஆ போட்டு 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 ஆறாரோ ஆரிரோ. பெண்ணு ஒன்றும் தின்னவும் செய்யாது, தூங்க வச்சா தூங்கவும் செய்யாது. என்னத்தை சொல்லதுக்கு? போட்டு மோனே போட்டு பிங்கி குட்டி போட்டு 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 மோனே போட்டு தூங்கு மோனே தூங்கு பிங்கி குட்டி தூங்கு. எப்படியோ தூங்க வச்சாச்சு. காலம்மா ஆஃபீஸு போகும்போது சிரட்டைகளை வச்சு கேட்டாவளே, நம்ம வேற சொல்லல. சரி பின்ன எதுக்கும் ஃபோன் பண்ணி குண்டனி இறக்கி கொடுப்போம். தந்தானே துதி போமே. ஹலோ,
சொல்லு சரோஜா, எதுக்கு கால் பண்ண? பிள்ளை தூங்குனாளா? சாப்பிட்டாச்சா? எதுக்கு கால் பண்ண? சொல்லு சொல்லு.
நேருங்க, நீங்கள் காலமாக சிரட்டை கள்ளி வச்சு கேட்டியே இல்லையா, அது இப்போந்தான் எனக்கு ஞாபகம் வந்து பார்த்துடுங்க. அதை சொல்லறதுக்கு தான் கால் பண்ணேன்.
உனக்கு வேற வேலை இல்லையாட்டி? நான் ஆஃபீஸுக்கு வந்தாலும் சும்மா நொய் நொயின்னு கால் பண்ணி டார்ச்சர் பண்ணியது. நான் சிரட்டை கள்ளியை வச்சு கேட்கறதுக்கு நான் ஆஃபீஸுக்கு வந்தேன்.
அப்போ நான் சொல்லியது ஒன்று நீங்கள் கேட்க மாட்டியே தானே? எவ்வளோ ஒருத்தி சிரட்டை கள்ளி அவ்வளோ சப்போர்ட்டுக்கு நிற்குதியே தானே? இங்கே எல்லாம் அப்படிதான்.
ஐயோ கடவுளே, என் வீட்டில் மட்டும்தான் இப்படி நடக்குதா அல்லது ஒன்றும் தெரியல. இந்த பெண்ணோட வச்சுக்கிட்டு நான் படிய அவஸ்தை இருக்கே.
பெண்ணு வேணும்னு சொல்லுதியே, அங்கே ஆஃபீஸில் என்ன கரெக்ட் பண்ணி வச்சிருக்குதியளோ?
ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை சரோஜா, ஒரு பெண்ணோட என்ன திரும்பி கூட பார்க்கறது இல்லை.
ஓ, பெண்ணு வேற உங்களை திரும்பி பார்க்கணுமோ? பெண்ணு கட்டி ஒரு பிள்ளைக்கு தோப்பா வியாச்சு பெண்ணுவை திரும்பி பார்க்கிறேன் பெண்ணுவை.
சரி சரி, நீ சொல்லு, சொல்ல வந்ததை சொல்லு. அந்த சிரட்டைகள் யாரு
வீட்டுக்கு வாருங்க, எல்லாம் சொல்லி தரேன். மூஞ்சியும் முகரையும் பார்க்கணுமே, மூஞ்சி முகரை.
சொல்லுன்னா சிரட்டைகள் யாருன்னு.
பேசாம இருப்பியடா, வாயிலேருந்து வல்லதை வாங்கிட்டு போறியடா.
ஆண்டவா, இந்த பெண்ணுக்கு அழகு கொடுத்த நீங்க கொஞ்சம் அறிவையும் சேர்த்து கொடுத்தா குறைஞ்சா போவீர் ஆண்டவரே.